எல்லாருக்கும் வணக்கமா. இந்த பதிவில் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தெரியாமல் கூட இப்போ நான் சொல்கிற இந்த விஷயங்களை செஞ்சுட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்கம்மா, இனிமேல் செய்யவே செய்யாதீங்கம்மா. இதனால தான் உங்கள் வீட்டில் வந்து கடன் சுமை அதிகமாக இருக்குது, உங்கள் வீடு முன்னேற்றம் அடையாமல் இருக்குது, முக்கியமாக பிரச்சனை மேலே பிரச்சனை அடுக்கடுக்காக உங்கள் வீட்டில் வந்துட்டே இருக்குமா. அதனால் இது வரையும் செஞ்சவங்க கூட இனிமேல் செய்யவே செய்யாதீங்கம்மா. எல்லா கிழமையிலையும் எல்லாத்தையும் செய்யக்கூடாது. குறிப்பிட்ட கிழமையில முக்கியமாக வெள்ளிக்கிழமையில ஒரு சில விஷயங்களை செஞ்சோம் அப்படின்றப்போ நம்ம வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் குறையும், நம்ம வீட்டில் தெய்வ சக்தியெல்லாம் வெளியே போயிடும், நம்ம வீட்டில் குபேரரெல்லாம் குறைஞ்சிருவாங்க, நம்ம வீட்டில் பணப்புழக்கம்லாம் கம்மியாயிடும். அதனால் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு என்ன பண்ணோம் அப்படின்றப்போ வீட்டை சுத்தெல்லாம் செஞ்சு வீட்டில் வந்து சாம்பிராணி தூபம் போடுறது, கற்பூரம் ஏற்றுறது, சாமிகளுக்கு வந்து மலர்கள் வைக்கிறது, தீபதூப ஆராதனை காட்டுறது, இது மாதிரி விஷயங்கள் தாம்மா வெள்ளிக்கிழமை பண்ணோம். இதை தவிர்த்து என்ன செய்யக்கூடாதுன்றதை சொல்கிறோமா. முதல் முக்கியமான விஷயம், அன்னைக்கு நீங்கள் தானியங்கள் ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கிற சமையல் அறையை துடைக்கவே கூடாதுமா. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அடுப்பையோ சமையலறையோ சுத்தம் செய்யவே கூடாது. வியாழக்கிழமை இரவே துடைத்து வைக்கிறது ரொம்ப நல்லதுமா. வெள்ளிக்கிழமைனா அனைத்து பெண்களும் வாசல்ல கோலம் போடுவீங்க இல்லையா, அப்படி கோலம் போடும்போது கூட புள்ளி வச்ச கோலம் போட்டால் ரொம்ப நல்லது. காலை எழுந்தவுடனே ரங்கோலி கோலம் போடக்கூடாது, ரொம்ப முக்கியமான விஷயமா. வெள்ளிக்கிழமை அடுப்பையும் துடைக்கக்கூடாது, ரங்கோலி கோலமும் போடக்கூடாதுமா. அடுத்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பெண்கள் வீட்டில் தெரியாமல் கூட ஒட்டடை அடிக்கவே கூடாதுமா. அப்படி ஒட்டடை அடிச்சிங்க அப்படின்றப்போ வீட்டில் இருக்க மகாலட்சுமி நீங்களே வெளியே அனுப்புறதுக்கு ஒரு சமமாக வீட்டில் இருக்க எல்லா நகைகள் ஏதாச்சும் சேர்த்து வச்சிருக்கீங்க அப்படின்றப்ப கூட அது எல்லாமே அடகுக்கு போயிடும். ரொம்ப முக்கியமான விஷயமா. அதே மாதிரி யாராச்சும் உங்ககிட்ட பணம் கேட்டு வராங்க, ரொம்ப அவசரமான நிலையினா மட்டும் கொடுங்கம்மா. மற்றபடி தேவையில்லாமல் பணத்தை வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உங்கள் கையால் யாருக்கும் கொடுக்கவே கூடாதுமா. அப்படின்னு கொடுத்தீங்கன்னா பணம் உங்ககிட்ட சேரவே சேராது. அதே மாதிரி நம்ம வீட்டில் வந்து மகாலட்சுமிக்கு மிகவும் ஒரு உகந்த பொருள் சொன்னோன்னா அது கல்லுப்பு இல்லைங்களாம்மா. அன்றைய தினம் நீங்கள் கல்லுப்பு வாங்கிட்டு வந்துமா வீட்டில் வச்சிங்கன்னா நல்ல இரட்டிப்பு பலன் கிடைக்கும். நிறைய மகாலட்சுமி வாசம் செய்வாங்க நம்ம வீட்டில், வீடு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் அன்றைய தினம் தெரியாமல் கூடமா கல்லுப்பு யாருக்கும் கடனாவே கொடுக்கவே கூடாதுமா. அக்கம் பக்கத்தில் கொஞ்சோண்டு உப்பு யாராச்சும் கடனாக வெள்ளிக்கிழமை கேட்டாங்கன்னா கூட கொடுக்கவே கூடாது. உங்கள் கையால் நீங்களே உங்கள் வீட்டில் இருக்க தெய்வத்தை அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு சமம், அதனால கொடுக்கவே கூடாது. நார்மலாகவே சாப்பாடு பரிமாறுறோம் அப்படின்னா கூட வீட்டில் யாராச்சும் சொந்தக்காரர் வந்திருக்காங்க, வீட்டில் நம்ம கணவருக்கும் அந்த மாதிரி பரிமாறுறப்ப கூட உப்பு கையால் எடுத்து வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதுக்காக மட்டும்தாம்மா. நிறைய காரணங்கள் உப்புக்கு சாஸ்திர ரீதியாக இருக்குது. அதனால வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தெரியாமல் கூட உப்பு யாருக்குமே கொடுக்கவே கொடுக்காதீங்கம்மா. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை அன்னைக்குமா எண்ணெய் குளியல் வச்சு தேய்ச்சி குளிக்கவே கூடாது. அதே மாதிரி முடி வெட்டுறதோ அப்புறம் வந்து முகசவரம் செய்கிறதோ இது மாதிரி விஷயங்களை வெள்ளிக்கிழமை பண்ணவே கூடாதுமா. அதே மாதிரி நகம் வெட்டுறது மாதிரி விஷயங்களும் பண்ணவே கூடாது. இன்னொரு முக்கியமான விஷயமா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் எல்லாரும் என்ன பண்ணுவோம் அப்படின்றப்போ பூஜை அறையை சுத்தம் பண்ணுவோம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பூஜை அறையை சுத்தம் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டில் சாமி வந்து வீட்டை விட்டு வெளியே போயிடுவாங்க. நீங்கள் வியாழக்கிழமை அன்னைக்கு பூஜை அறையில ரெடி பண்ணி வச்சிருமா. வெள்ளிக்கிழமை வந்து நீங்கள் சாமி மட்டும் தான் கும்பிடணும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போயிட்டு பூஜை சாமான் தேய்க்கிறதோ அது மாதிரிலாம் பண்ணவே கூடாது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து பூஜை சாமான் முதல் நாள் தேய்ச்சி வச்சு குங்குமம்லாம் வைக்கலாம். அதனால வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மட்டும் தேய்க்கக்கூடாதுமா.
அதே மாதிரி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அந்த வீடே ரொம்ப மங்களகரமாக இருக்கணுமா. தேவையில்லாமல் வீட்டில் வந்து சண்டை போடுறது, வீட்டில் கத்திட்டு இருக்கிறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் அந்த நன்னு தெரிஞ்சுது அப்படின்றப்போ நம்ம வீட்டில் வந்து சாமி வீட்டுக்குள்ளே வரத்துக்காக வந்துட்டு இருப்பாங்க. அந்த டைம் வந்து நம்ம சத்தம் போட்டு கத்திட்டு ரச்சை பண்ணிட்டு இருந்தோன்றப்போ வர சாமி வீட்டுக்குள்ளே வரவே மாட்டாங்கம்மா, வாசலோட திரும்பி போயிடுவாங்க. நம்ம வீட்டுக்குள்ளே சாமி வராமல் இருந்துட்டாங்கன்னா நம்ம வீட்டில் நல்லா இருக்க முடியுமா? நல்லா இருக்கவே முடியாது. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எல்லாரும் தலை குளிப்பீங்க. ஈர தலையோட வந்து விளக்கேற்றவே கூடாதுமா. தலையை நல்லா முடி அலர்த்தி நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து விளக்கேற்றணும், சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படி விளக்கேற்றும் போது முடி வந்து விரிச்சு போட்டும் ஏற்றக்கூடாதுமா. வீட்டில் வந்து முடியை படர விட்டும் நீங்கள் வந்து விளக்கேற்றக்கூடாது. ரொம்ப முக்கியமான விஷயமா. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அக்னி தேவனுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்கணும். அன்றைய தினமாவதுமா குளிச்சுட்டு நீங்கள் சமையல் செய்யணும். குளிக்காமல் நீங்கள் சமையல் செய்யவே கூடாதுமா. அன்றைய தினம் ஒரு நாள் ஆச்சு தயவு செஞ்சு பண்ணுங்க. மாலை 6 மணிக்கு மேலே வீட்டில இருந்து எந்த ஒரு பொருளையும் உங்கள் கையால் யாருக்கும் கொடுக்கவே கூடாது. ரொம்ப கவனமாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி அன்றைய தினம் வந்து புது வீட்டில் அழுக்கு துணிகள் ஏதாச்சும் இருக்குன்னு வச்சுக்கோங்கம்மா. அந்த அழுக்கு துணிகளை துவைக்கக்கூடாது. முக்கியமாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வீட்டில் அழுக்கு துணியே இருக்கக்கூடாது. வியாழக்கிழமை அன்னைக்கு, புதன்கிழமை அன்னைக்கு அந்த அழுக்கு துணி ஏதாச்சும் இருக்குன்னு வச்சுக்கோங்கம்மா. அதெல்லாம் தொடச்சி வீட்டில் இப்போ அழுக்கு துணிகளை ஒரு மூலையில் வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கே தரித்திரம் அதிகமாக இருக்கும். அப்போ வீட்டில் சாமி கும்பிட்டீங்கன்னா சாமி கும்பிட்டு ஒரு பலனே இல்லாமல் போயிடும். அதனால தயவு செஞ்சு நீங்கள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து அழுக்கு துணிகளை வீட்டை சேர்த்து வைக்காதீங்கம்மா. எந்த தினமாக இருந்தாலும் வீடு சுத்தபத்தமாக தான் இருக்கணும் இல்லையா? வீடு சுத்தபத்தமாக இருந்தால் மட்டும்தான் வீடு ரொம்ப சுபிக்ஷமாக இருக்கும், மகாலட்சுமி குடியேறுவாங்க. அதே மாதிரி தான் வீட்டில் குப்பை தொட்டி ஃபுல்லாக குப்பையை வச்சுக்கிட்டு வீட்டில் வெட்டலைக்கு ஏற்றவே கூடாதுமா. வியாழக்கிழமை அன்னைக்கு வெளியே குப்பையை கொட்டிடணும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எடுத்துமே குப்பையை வெளியே கொட்டக்கூடாது. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு குப்பையை வெளியே கொட்டக்கூடாதுமா. குப்பை தொட்டி, தொடப்பம், மரம், இது எல்லாத்துலேயும் மகாலட்சுமி குடியிருக்காங்க. இது நிறைய பேருக்கு இந்த காலத்துல தெரியறதே கிடையாது. மூட்டை கட்டி ஒரு வீட்டில் ஒரு வெளியே வாசலில் ஒரு ஓரமாக வச்சிருங்க. மற்றபடி வந்து வெளியெல்லாம் எடுத்து கொட்டவே கொட்டாதீங்க, சரிங்களா? அதே மாதிரி கூடுமானவரை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வீடு கூட்டுறீங்க இல்லையா, எல்லா இடத்தையும் எந்த ஒரு சின்ன இடத்தை விடாமல் தூசு துப்பு எல்லா இடத்துலையும் க்ளீனாக கூட்டி வியாழக்கிழமை அன்னைக்கு தொடச்சி விட்டுருங்க, சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்புறம் இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு சொல்கிறேம்மா. இப்போது யாராச்சும் உங்ககிட்ட ஏதாச்சும் வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கொஞ்சோண்டு கடுகு கேட்டாங்கன்னா கொடுக்கவே கூடாது. அரிசி கேட்டாங்கன்னா தயவு செஞ்சு கொடுக்கவே கூடாது. பருப்பு இது மாதிரி கொடுக்க அந்த தினத்தில் இந்த மாதிரி பொருளை எடுத்து உங்கள் கையால் கொடுத்துட்டீங்க அப்படின்றப்போ உங்கள் வீட்டில் இருக்க மகாலட்சுமி நீங்கள் அடுத்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கு சமம். அதுவும் வீட்டில் 6 மணிக்கு விளக்கேற்றின அப்புறம் நீங்கள் கொடுக்கவே கூடாதுமா. முக்கியமாக உப்பு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாலை 6 மணிக்கு மேலே வீட்டில் துணி காய போட்டுருக்க கூடாதுமா. ஈரமான துணி எங்கேயும் காஞ்சிட்டும் இருக்கக்கூடாது. அது மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, வீட்டில் வந்து நிறைய தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுமா. நீங்கள் எவ்வளோதான் முன்னேறணும் அப்படின்னு நினச்சா கூட உங்களால் முன்னேறவே முடியாது. இப்போது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் கடன் கொடுக்கவே கூடாது யாருக்குமே. ரொம்ப இக்கட்டான சுச்சுவேஷனில் இருக்காங்க, இன்றைக்கி நான் அவங்களுக்கு கடன் கொடுத்தே ஆகணும், அப்போ தான் அவங்க நல்லா இருப்பாங்க அப்படின்றப்ப கொடுங்க, தவறு கிடையாது. ஆனால் முக்கியமாக அன்னைக்கு அவ்வளோ அவசரம்லாம் கிடையாதுன்றப்போ அன்றைய தினம் கடன் கொடுக்கவே கூடாது. நான் ஆல்ரெடி சொன்னது தான், நம்ம வீட்டில் இருக்க ஐஸ்வர்யம்லாம் குறைஞ்சு போகும், நம்மளுக்கு வறுமை நிலை ஏற்படும், நம்மளுக்கு நிறைய நிறைய பிரச்சனைகள் ஒன்று ஒன்றா வந்துட்டே இருக்குமா. அந்த நாளில் உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை மனசார வேண்டிக்கிட்டு, முருகன், லக்ஷ்மி அம்மா, சுக்கரதேவன் அனைவரும் மனசார வேண்டிக்கிட்டு வீட்டில் எந்த ஒரு அசைவ உணவுகளும் சமைக்கக்கூடாது. ரொம்ப முக்கியமான விஷயம். வீட்டில் தேவையில்லாத விஷயங்கள் பேசுறது, அழறது, கத்துறது, சண்டை போடுறது, இது மாதிரி எந்த விஷயங்களும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பண்ணவே கூடாதுமா. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு புதிய ஆடைகள் வாங்கணும் அப்படின்றப்ப தாராளமாக வாங்கலாம். விரலி மஞ்சள், கல்லுப்பு, இது மாதிரி பொருள் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து வைக்கலாம், அவ்வளோ நல்லது. இன்னொரு முக்கியமான விஷயமா, சொத்து தொடர்பான ஏதாச்சும் முக்கியமான வேலை பிரச்சனை இருக்குது அப்படின்றப்போ இந்த நாளில் வெள்ளிக்கிழமை நாளில் வந்து வாங்குனீங்கன்றப்போ ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த நாளில் வந்து சர்க்கரை யாருக்கும் நீங்கள் கொடுக்கவே கூடாது. இவ்வாறு கொடுத்தீங்க அப்படின்றப்போ சுக்கிரன் ரொம்ப பலவீனம் ஆயிடுவார். சுக்கிரன் வந்து மகிழ்ச்சி, ஆடம்பரம் எல்லாம் அதிகமாக இருக்கிறவர் இல்லையா, அதை நீங்கள் உங்கள் கையில் மற்றவங்களுக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்றப்போ அவர் உங்களை விட்டு போயிடுவாருமா. நான் இப்போ சொன்னது எல்லாம் ஒரு எளிமையான பதிவு தாம்மா. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்தந்த செயல்களை செய்யணும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாலை 6 மணிக்கு மேலே வீட்டில் கதவு சாத்தி வச்சிருக்க கூடாதுமா. கதவு திறந்த நிலையில தான் இருக்கணும். அப்போ தான் சாமி வீட்டில் வருவாங்க. ஒரு சில பேர் பாதி ஸ்க்ரீன் போட்டு பாதி ஸ்க்ரீனில் திறந்து வச்சிருப்பாங்க. கண்டிப்பாம்மா வாரத்தில் ஒரு நாள் வீட்டில் பூஜை சாமான் தேய்க்கணும். இல்லைங்க நான் வேலைக்கு போகிறேன், அலுவலகத்துக்கு போகிறேன், முடியாதுன்றவங்கம்மா பிரச்சனை இல்லை, 2 வாரத்துக்கு ஒரு முறையாச்சும் தேய்க்கணும். அந்த வீட்டில் இருக்க அந்த விளக்கு வந்து அதில் பாச பிடிச்ச மாதிரியோ இல்லை ரொம்ப கசடுகள் இருக்கிற மாதிரியோ இருக்கவே கூடாதுமா. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கல்லுப்பு போட்டு சுத்தமாக வீடு துடைக்கணுமா. வீட்டில் வந்து சாம்பிராணி புகை போடணும். வீட்டில் இருக்க எல்லாருக்குமே அந்த எல்லா அறைகளையுமே அந்த சாம்பிராணி புகையை வந்து தூவ விடணுமா. வீட்டில் எல்லா நறுமணம் வீசும், நோய் நொடி இருக்காது, கடன் சுமை குறையும். நீங்கள் ரொம்ப வளமாக எந்த ஒரு குறையும் இல்லாமல் வாழ்வீங்க. சின்ன சின்ன விஷயங்கள் தாம்மா. சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் கடைபிடிச்சிங்கன்றப்ப வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப நிம்மதியாக வாழலாமா. நிறைய பேர் இதெல்லாம் இப்போ கடைபிடிக்கிறதே கிடையாது. வீட்டில் சும்மா வந்து உடம்பு சரியில்லாம வரும், ஒரு சாம்பிராணி புகையை போட்டு பாருங்களேன், அதை ஸ்மெல்லு நம்ம முகர்றப்ப நம்மளுக்கு சளி தொல்லை, இருமல்லாம் தீரும். வீட்டில் துர்சக்திகள், தீய சக்திகள்லாம் வெளியே வரும், சோம்பேறித்தனம் நீங்கும். அதே மாதிரி வீட்டில் டெய்லியும் கருப்புரை விளக்கேற்றுறதால வீட்டில் எந்த ஒரு எதிர்மறை சக்தியிலும் வீட்டுக்குள்ள நுழையவே நுழையாது. ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு போய் நிறைய நிறைய காரணங்கள் அதிகமாக இருக்குமா. அறிவியல் ரீதியாகவும் இருக்குது, ஆன்மீக ரீதியாகவும் இருக்குது. நம்ம வந்து சாமி மேலே வச்சு சொன்னால் தான் பயந்து செய்வோன்றதுக்காக அப்புறம் நம்ம சொல்லிட்டு போனாங்க. ஆனால் இப்போ அதை கூட நிறைய பேர் சரியாக செய்யறது இல்லைம்மா. இப்போ நீங்கள் பதிவை பார்த்துருப்பீங்க, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாதுன்றதை சொல்லியிருப்பேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.